அவங்களுடைய தோல்விக்கு முக்கியமான காரணமே யாருமே பொறுப்பெடுத்துட்டு ஆடலை. ஸ்கோர் நேற்று 330 340க்கு ஈஸியாக கொண்டு வந்திருக்கலாம். இல்லை, யாருமே வந்து நின்று ஒரு ஸ்டெடியாக ஆட மாட்டேங்கிறாங்க. இந்தியன் கண்டிஷன்ஸில் இந்தியன் போலிங் எடுத்து ஆடுறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அது வந்து ப்ரூவ் ஆயிடுச்சு நேற்று.
ஜடேஜா பேக் டு பேக் ஒரு 3 விக்கெட் ஹால். இவர் தனியா தெரிகிறாரா ஸ்பின் பவுலிங்ல?
நல்லா நீங்கள் சொன்னாங்க, கரெக்டாக சொன்னீங்க. தனியாக தெரிகிறாரு. அதுக்கு காரணம் அவருடைய ஃபார்ம். அந்த ஃபார்முக்கு காரணம் அவருடைய ரஞ்சி டிராஃபியில் ஆடின கேமு. போலிங்கில் யார் ஹீரோன்னா இந்த ரெண்டு மேட்ச்சில் ரவீந்திர ஜடேஜா தான்.
ஆர்ஓ வந்துட்டாரு, கேவ ஒன்றும் வரலையே சார்.
எது
அவருக்கே தெரியல அவர் அவுட் ஆனதை பத்தி அவருக்கு கொடுத்த ரியாக்ஷன்.
Kohli யா?
Kohli
ஐயோ பாவம், அவர் சரிப்பா தான் வேடிக்கை.
என்ன சார் ஐயோ பாவங்கிற லெவலுக்கு அவரை கொண்டு வந்துட்டீங்க.
நேற்று ஒரு biggest only disappointment for India is Virat Kohli's failure.
India batting வந்தோன்னா கேப்டன் தான் என்ன சொல்றது?
அவ்வளோதான், ஒரே ஒரு SALUTE தான் அவருக்கு Rohit Sharma க்கு. அவர் ஆடினா என்ன இம்பாக்ட் இருக்கு பாருங்க கேம். அப்படியே வந்து ஒரு இந்தியன் டீமோட பேட்டிங்கே அப்படியே வேற லெவலுக்கு போன மாதிரி ஆயிடுச்சு. And Shubman Gill, what a classy innings. Our batting தான் நேற்று. என்ன அவர் ஆடச்சே எவ்வளோ பேட்டிங் லுக் ஸோ ஈஸி. சில பேர் அடைச்சே பேட்டிங் வந்து பேட்டிங் இவ்வளோதானா, நம்மளும் போய் ஆடிடலாம் போல இருக்கேங்கிற ஒரு கான்ஃபிடன்ஸை கொண்டு வரும். அதுக்கு அந்த மாதிரி இன்னிங்ஸ் அவர். சில பேர் சொல்கிறாங்க லெஃப்ட் ரைட் காம்பினேஷன் is பெரிய விஷயமே இல்லை, ராகுல் 4 டவுன் 3 டவுன் தானே அவர் ஆடணும், அவருக்கு என்ன லெக் ஸ்பின் ஆட தெரியாதுன்னு கேட்குறாங்க. அது கிடையாது. அவருக்கு ஒரு கம்ஃபர்டபுள் ஜோன் கொண்டு வரலாம். டீமோட விக்டரிக்கு தான் ஆடுறோம் நம்ம.
Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். India vs England second ODI கம்ப்ளீட்டாக இருக்குது. இதோட இந்த சீரீஸை வந்து இந்தியா வந்து கைப்பற்றிருக்காங்க. Gautam Gambhir Rohit தலைமையிலான ஒரு அணி வந்து ஃபர்ஸ்ட் டைமாக ஒரு சீரீஸை வின் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த செகண்ட் T20 எப்படி அமைஞ்சது அப்படிங்கிறத பற்றி நம்மள்ட்ட டீட்டெயிலாக பேசுறதுக்காக கிரிக்கெட் அனலிஸ்ட் கல்யாண் ராமன் சார் நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் ஈஸ்வர்.
சார், நம்ம ஆல்ரெடி பேசியிருந்தோம், இந்த செகண்ட் T20யில் ஸ்குவாடால் பெரிய சேஞ்ச் இருக்காது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சில பாயிண்ட் சொல்லியிருந்தீங்க. ஒரு 2 சேஞ்சஸ் இருந்தது. ஒரு 304 பிக் ஸ்கோர், இந்தியா அதை சேஸ் பண்ணாங்க. எப்படி பார்க்குறீங்க?
சேஞ்ச் சொன்னது வந்து ஃபஸ்ட்டு மேட்ச் வின் பண்ணியாச்சு, சீரீஸ் வின் பண்ணியாச்சு. Many many congratulations to Indian team, Gautam Gambhir and Rohit Sharma and all connected support staff. அதுக்கு நம்ம வாழ்த்துக்களை தெரிவிச்சே ஆகணும். Cricket Only ரசிகர்களுக்கும் அதை நம்ம அவங்க மூலமாக அவங்களுடைய வாழ்த்துக்களையும் அவங்களுக்கே சொல்லிடலாம். அப்படியே நம்ம Kohli ஃபிட்னஸ் ப்ராப்ளத்தை பற்றி நமக்கு ரொம்ப தெரியல. அப்போது Kohli ஃபிட் ஆகிடுவார்னு நம்ம அப்போ நம்ம டிஸ்கஷனில் பண்ணோம். Kohli இதுவானா Shreyas Iyer ஐ தான் ட்ராப் பண்ணணும், ஆனால் பண்ண மாட்டாங்க. ஒரு வேளை ஜெய்ஸ்வாலை தான் ட்ராப் பண்ணுவாங்க. அது கொஞ்சம் அன்ஃபார்ச்சுனேட் தான், பட் வேறு வழி இல்லை அப்படின்னு சொன்னால் அதே மாதிரி தான் ஆச்சு. இன்னொன்று வந்து சர்ப்ரைஸ், வருண் சக்கரவர்த்தி நான் மூணாவது மேட்ச் தான் கொண்டு வருவாங்கன்னு நினச்சா ரெண்டாவது மேட்சாக கொண்டு வந்துட்டாங்க குல்தீப் யாதவுக்கு பதிலாக. ஏன்னா குல்தீப் யாதவ் இன்ஜுரிக்கு அப்புறம் லே ஆஃப் ஆனதுக்கப்புறம் வந்து போட்டதில் அவர் சுமாராக தான் போட்டார். பட் ஆனால் அவருக்கு இன்னொரு சான்ஸ் கொடுத்து அவரை, ஏன்னா அவர் விக்கெட் டேக்கிங் பவுலர் நமக்கு வந்து T20யில் ஈவன் டெஸ்ட் கிரிக்கெட்டில் ஆடினாலும் விக்கெட் டேக்கிங் பவுலர் தான். ஆனால் அவருக்கு ஃபார்ம் வரத்துக்கு சான்ஸ் கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தோம். ஒருவேளை அவர் ஃபிட்னஸ் ப்ராப்ளம் இருக்குமோ, அது நமக்கு இன்னும் நியூஸ் வரல நமக்கு, அதனாலேயே கூட இது பண்ணியிருக்கலாம். பட் வருண் சக்கரவர்த்தியை கொண்டு வந்து நல்ல மூவ் தான், ஒரு போல்டு மூவ். அது வந்து நல்லாவும் போட்டார் அவர். ஃபஸ்ட்டு டெபியூவுக்கு நல்ல வெரி குட் ஸ்டார்ட் அவருக்கு.
பட் அவர் இருந்த ஃபார்முக்கு இன்னொரு ஒரு 2 விக்கெட் சேர்த்து எடுத்து கொடுத்துருக்கலாமோ?
இல்லை, அப்படி கிடையாது. ஃபஸ்ட்டு மேட்ச் அவருக்கு டெபியூங்கிறது எப்போவுமே எப்படி இருந்தாலும் ஒரு டெபியூவில் ஆடுற கிரிக்கெட்டருக்கு பட்டர்ஃப்ளை இன் ஸ்டமக் அப்படின்வாங்க, கொஞ்சம் அப்படி நர்வஸ்னஸ் இருக்கும். அதை தவிர வந்து ஃபஸ்ட்டு 10 லாங் ஓவர்ஸ், ஒரு 4 ஓவர் தான் போடணும்னா அதில் வந்து 4 ஓவரில் போடுறதுக்கு 2 ஓவர் ஒரு ஸ்பெல்லில் போடுவார், அடுத்த 2 ஓவருக்கு இன்னொரு ஸ்பெல்லில் வரும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறது எப்படி 10 ஓவர் போடணும், இதில் 5 ஓவர் போடுறோம், 6 ஓவர் போடுறோம், அடுத்த ஸ்பெல்லில் 2 ஓவர் போடுறோம், அடுத்த ஸ்பெல்லில் 2 ஓவர் போடணுங்கிற பிளானிங்லாம் அதெல்லாம் வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸில் தான் வரும்.
ஹர்ஷித் ராணா நியூ பால்ல அவருக்கு இன்னும் கொஞ்சம் ட்ரபிள் இருக்கும்.
நியூ பவுலர் இன்டர்நேஷ்னல் லெவலில் ரொம்ப டொமஸ்டிக் கிரிக்கெட் கூட ரொம்ப ஆனது கிடையாது. 2-3 வருஷமாக தான் ஆடிட்டு இருக்காரு. அதுவும் வந்து 50 ஓவர் பேசஸ் மேட்ச் வந்து ரொம்ப கம்மியாக தான் ஆடுறாரு அவர். இப்போ தான் ஒரு 2 வருஷமாக தான் கொஞ்சம் ரெகுலராக ஆடுறாரு. So I think he will pick up. அவருக்கு பேஸ் இருக்குது, ஹைட் இருக்குது, அண்டு கொஞ்சம் நல்ல ஆட்டிடியூடோட இன்னும் நல்ல கான்ஃபிடென்ட்டாக ஃபோக்கஸாக ஆடினார்னா he is going to be a good bowler for future for India.
First ஓடிஐலையும் அந்த 10 ஓவருக்குள்ள அவருக்கு போட்ட பவுலிங் பார்த்தீங்கன்னா நிறையா ரன் கன்சிடர் பண்ணாரு. இந்த மேட்ச்லையும் அதே மாதிரி நிறையா ரன் கன்சிடர் பண்ணாரு. அதுக்கப்புறம் அவரை ஏர்லியாவே கட் பண்ணிட்டு ஹர்திக் பாண்டியாவை உள்ள எடுத்துட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் தான் ஹர்ஷத் பட்டேல் வந்து ஈஸியான ஒரு கேட்சை வந்து விட்டாரு.
இல்லை, அவர் வந்து Harshit Rana is little too early days for his in his career. I think அவருக்கு இருக்கிற பேஸ், அவருக்கு இருக்கிற பவுன்ஸ், அவருடைய ஹைட் அட்வான்டேஜ் எல்லாத்தையும் பார்க்கச்சே அவர் ஓரளவுக்கு நல்ல இந்தியன் கிரிக்கெட்டில் செட்டில் ஆகிறதுக்கு நல்ல சான்ஸ் தான் இருக்குது. அவர் வந்து ஒரு ரன் கண்டெய்னிங் பவுலராக பார்க்க முடியாது, விக்கெட் டேக்கிங் பவுலராக தான் பார்க்க முடியும். அண்டு வந்து ஒரு 4 பேசஸில் ஒரு பேசர் அவர் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அது ரொட்டேட் பண்ணுறதுக்கு சௌரியமாக தான் இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் ஹர்ஷித் ராணா வந்து ஒரு நல்ல addition for Indian team. அதில் ஒன்றும் டவுட்டே கிடையாது.
ஏன்னா பவர் பிளேக்குள்ள பார்த்தீங்கன்னா அர்ஷதீப் இந்த இடத்துல இருந்திருந்தானா கண்டிப்பாக ஒரு பிரேக் த்ரூ எடுத்து கொடுத்துருப்பாரு, பும்ரா இருந்திருந்தா ஒரு பிரேக் த்ரூ எடுத்து கொடுத்துருப்பாரு அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. இப்போ முகமது ஷமி, ஹர்ஷித் ராணா ரெண்டு ஓடிஐ பேக் டு பேக் விளையாடிருக்காங்க. ரெண்டு பேருமே காம்போவா பார்த்தீங்கன்னா ரெண்டு பேராலையுமே ஃபர்ஸ்ட் பவர் பிளேக்குள்ள ஒரு விக்கெட்டை எடுத்து கொடுக்க முடியல.
இல்லை, T20 மாதிரி விக்கெட்டு வந்து அப்படியே படபடபடன்னு அடித்து யாரும் விக்கெட்டை கொடுக்க போகிறதில்ல. 50 ஓவர் மேட்சுக்கும் T20க்கும் என்ன வித்தியாசம்னா, ஒரு டீம் அது ஒரு ஒரு பில்டப் பண்ணி ஆடுறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால கொஞ்சம் ஓரளவுக்கு. ஆனால் இவங்க எல்லா பாலும் இந்த டக்கெட் இருக்காரு, எல்லா பாலும் அடிக்கிற மாதிரி தான் ஆடுறாரு. இருந்தாலும் நம்ம வந்து பூம்ராவோட யாரையுமே கம்பேர் பண்ண முடியாது.
நான் கம்பேர் பண்ணவே இல்லை.
Bumrah is very special.
Bumrah இருந்திருந்தா ஒரு விக்கெட்டை எடுத்து கொடுத்துருப்பாரு, அர்ஷதீப் இருந்தா ஒரு விக்கெட்டை எடுத்து கொடுத்துருப்பாரு அப்படிங்கிற நிலைமையில இவங்க ரெண்டு பேரால அது முடியலையே அப்படிங்கிறத கேட்கறேன்.
முடியாதது காரணம் முகமது ஷாமி லே ஆஃப்க்கு அப்புறம் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக செட்டில் ஆகிறாரு, அது ஒரு ரீசன். இவரும் ஹர்ஷித் ராணாவுக்கும் டூ யங், டூ இன்எக்ஸ்பீரியன்ஸ், அதனால அவருக்கும் it will take time. But அவங்க போட்டிருக்கிற போலிங் வந்து ஓரளவுக்கு இந்தியன் ஃபியூச்சருக்கு நல்ல விஷயமாக தான் தெரியுது எனக்கு.
About Jadeja back to back ஒரு 3 விக்கெட் ஹால் யாருமே எதிர்பார்க்கல. ஏன்னா வருண் சக்கரவர்த்தி இருக்காரு, Axar பட்டேல் இருக்காரு, இவர் தனியா தெரிகிறார் ஸ்பின் பவுலிங்ல.
நல்லா இன்னைக்கு சொன்னாங்க, நல்லா கரெக்டாக சொன்னீங்க. தனியாக தெரிகிறாரு, அதுக்கு காரணம் அவருடைய ஃபார்ம். அந்த ஃபார்முக்கு காரணம் அவருடைய ரஞ்சி டிராஃபியில் ஆடின கேமு. அந்த கேமில் ஒன்று 12 விக்கெட் எடுத்திருக்காரு. 12 wickets haul in 4-day Ranji Trophy match is something which gives total boost to the confidence of a cricketer. அந்த ஒரு ரெட் ஹாட் ஃபார்ம்லேருந்து டெஸ்ட் மேட்ச் இது ஒன் டே மேட்சுக்கு வந்ததுனால அந்த ஃபார்மை அப்படியே மெயின்டைன் பண்ணி நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. நீங்கள் சொன்ன 3 3 6 விக்கெட்டை தவிர அவர் வந்து ரன்னும் ரன் 4 ரன்னுக்கு மேலே கொடுக்கல.
எக்கானமி.
ரெண்டுத்துலையுமே ஃபுல் ஸ்பெல் போட்டிருக்காரு. ஸோ இன்ஃபேக்ட் it is போலிங்கில் யார் ஹீரோன்னா இந்த ரெண்டு மேட்ச்சில் ரவீந்திர ஜடேஜா தான்.
அப்படியே நம்ம இங்கிலாந்து பேட்டிங்க்கு வந்தோம்னா இந்த வாட்டியும் ஓப்பனிங் பேர் பார்த்தீங்கன்னா பவர் பிளேக்குள்ள ஒரு 70 ரன்ஸ் அடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்களால பெருசா யாரும் ஷேப் பண்ணி விளையாட முடியல. Buttler அப்படிங்கிற ஒரு பர்சன் வந்து பேக் டு பேக் ரெண்டு மேட்சும் விளையாடுறாரு. மித்த இருக்கிற யாருமே வந்து அவருக்கு அந்த மாதிரி ஒரு பேட்டிங் எபிலிட்டியை கொடுக்கலையோ.
இல்லை, யாருமே வந்து நின்று ஒரு ஸ்டெடியாக ஆட மாட்டேங்கிறாங்க. இன்னைக்கு நேற்று வந்து ப்ரூக்ஸ் கொஞ்சம் நல்லா ஆடின்ற மாதிரி இருந்தது, விக்கெட்டை கொடுத்துட்டாரு. இது வந்து இதான் அவங்களுடைய தோல்விக்கு முக்கியமான காரணமே. யாருமே பொறுப்பெடுத்துட்டு ஆடலை. ஸ்கோர் நேற்று 330 340க்கு ஈஸியாக கொண்டு வந்திருக்கலாம். அது யாருமே. அது தவிர அவங்க பேட்டிங் நேற்று வந்து ஒரு ஒரு நம்பர் 6லேருந்து 7லேருந்து ஆல்ரவுண்டர் ஓவர்டன் ஆல்ரவுண்டர் கார்ஸை தூக்கிட்டாங்க. அப்புறம் அட்கின்சனும் ஆல்ரவுண்டர். பட் இவங்கெல்லாம் எஸ்டாப்ளிஷ் ஆல்ரவுண்டர் இல்லை இன்னும். They are yet to prove their all-round capabilities in one day matches. Atkinson test மேட்ச்லேயே 2 செஞ்சுரி அடிச்சார், ஒரு 10-15 மேட்ச்சில் ஆடி இருக்காரு. ஓவர்டன் வந்து ஒப்கோர்ஸ் ஒன் டேல ஸ்பெஷலிஸ்ட் தான். பட் அவர் இன்டர்நேஷனல் லெவலில் எனக்கு ஒன்றும் பெரிய ரன் அடிச்ச மாதிரி தெரில. ஸோ ரெண்டு பேருமே எஸ்டாப்ளிஷ் பண்ண முடியாத பண்ணாத ஒரு பேட்ஸ்மேன் இந்தியன் கண்டிஷன்ஸில் இந்தியன் பவுலிங் எடுத்து ஆடுறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அது வந்து ப்ரூவ் ஆயிடுது நேத்தி. அதுதான் அவங்களுடைய பேட்டிங் டெப்த் இல்லை நேத்தி. இந்த பேட்டிங் டெப்த் இருந்ததுன்னு ஸ்கோரை 330 340 கொண்டு வந்திருக்கலாம்.
கொண்டு வந்திருந்தா மேபி இந்தியாவுக்கு டஃப்பாக இருந்திருக்கும்ல.
ஆமாம், 330 இருந்திருந்தா 50 50 60 50 தான் போவோம் இந்தியாவுக்கு. 350 அடிச்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஸ்லைட் எட்ஜ் இருந்திருக்கும். அது அவங்க எதிர்பார்த்த விட கம்மியாக 304 தான் அடித்தாங்க. அதனால் சான்சஸ் ரொம்ப கம்மியாக போயிடுது.
அதை தொடர்ந்து அப்படியே இந்தியா பேட்டிங்க்கு வந்தோம்னா கேப்டன் நாக் என்ன சொல்றது?
அவ்வளோதான், ஒரே ஒரு SALUTE தான் அவருக்கு, Rohit Sharma க்கு. நம்ம பேசியிருந்தோம், நீங்கள் யார் அடுத்த மேட்ச் யார் அடிப்பாங்கன்னு எதிர்பார்க்குறீங்கன்னு சொன்னால், நான் சொன்னேன் Rohit Sharma அடிக்கணும், அடிப்பார். அவர் அடித்தா இந்தியாவுக்கு சாம்பியன்ஸ் ட்ராஃபிக்கு என்டர் பண்ணிச்சு ரொம்ப நல்லா இருக்கும்னு சொன்னோம். நம்ம ரெண்டு பேர் ஆசையும் அவர் வந்து நிறைவேற்றிட்டாரு. நம்ம ரெண்டு பேர் ஆசை இல்லை, cricketing fans all over the world, everybody is waiting for Rohit Sharma to enter, இது come out with good innings. அவர் 50 60 அடிச்சிருந்தாலே நமக்கு சந்தோஷமா வந்திருக்கும். அவர் 100, 119, 90 பால்ல 7 sixes and 12 fours, what else you want? இப்போ வந்து has become the fourth highest scorer in one day cricket for India and has overtaken Rahul Dravid. And 50th match நேற்று லீட் பண்ணியிருக்கார். அதில் ஹையஸ்ட் ஸ்கோர் ரிஜிஸ்டர் பண்ண கேப்டன் அவர் இன்டர்நேஷ்னல் லெவலில். எல்லா இதுவும் அவர் ஆடினா என்ன இம்பேக்ட் இருக்கு பாருங்க கேம். அப்படியே வந்து ஒரு இந்தியன் டீமோட பேட்டிங்கே அப்படியே வேற லெவலுக்கு போன மாதிரி ஆயிடுச்சு. இதுக்கு ஒரு முக்கியமான ஒரு கம்பேரிசன் நான் சொல்லணும். ஸ்ரீலங்காவில் இந்தியா 2-0ன்னு தோத்தோம் ஒன் டே, இது Gautam Gambhir இதில் தான்.
ஆமாம்,
அந்த ரெண்டு மேட்ச்லையும் இவர் தான் அடிச்சார். அடித்த கொஞ்சம் ரன்னை இவர் தான் அடிச்சார். மீதி யாருமே ஸ்பின்னை சரியா ஆடலை. நேத்தியும் பாருங்க, ரஷீத் ரொம்ப நல்லா போட்டார். ஆக்சுவலாக அவர் அனாலிசிஸ் ரொம்ப பார்க்கறதுக்கு ரொம்ப சாதாரணமாக இருக்கு. பட் அவரை போட்ட போலிங்க்கும் அனாலிசிஸும் சம்மந்தமே இல்லாமல் இருக்கு. பட் இவர் ஆடின நாள் தான் டைம் அண்ட் அகெயின் ரஷீத்தை டாமினேட் பண்ண விடாம ஸ்டெப் அவுட் பண்ணி ஒரு ஓவருக்கு ஒரு சிக்ஸர் ஒரு ஃபோர் ஏதாவது அடிச்சு அவரை வந்து செட்டில் ஆகாமல் ஓரளவுக்கு நல்லா ஆடினது. அதனால் மீதி உள்ள எண்டுக்கும் நல்லா இருந்தது, மீதி எண்ட் பிளேயர்ஸ்க்கும் நல்லா ஈஸியாக இருந்தது. And Shubman Gill, what a classy innings,
ஏன்னா போன மேட்ச் ஒன் டவுன்ல இறங்கினாரு, இந்த மேட்ச் ஓப்பனிங்ல இறங்கினாரு. அவர் பிடிச்ச அந்த ரெண்டு கேட்ச்
பிரமாதம். அந்த அதுவும் ஃபர்ஸ்ட் கேட்ச் வந்திருக்க, பேக்லேயும் ரன் பண்ணி சைட்லேயும் ரன் பண்ணி பியூட்டிஃபுல்லாக படித்தார். Second catch low catch. இந்த லோ கேட்ச் வந்து ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட் கேட்ச் மாதிரி இருக்கும், but low and almost stepping inside, stepping before him. அதனால் நல்லா ரொம்ப நல்லா பிடிச்சார். மூணாவது கேட்ச் சாதாரண கேட்ச் தான். அவர் பேட்டிங் தான் நேற்று என்ன அவர் ஆடச்சே எவ்வளோ பேட்டிங் லுக் ஸோ ஈஸி. சில பேர் அடைச்சே பேட்டிங் வந்து பேட்டிங் இவ்வளோதானா, நம்மளும் போய் ஆடிடலாம் போல இருக்கேங்கிற ஒரு கான்ஃபிடன்ஸை கொண்டு வரும். அதுக்கு அந்த மாதிரி இன்னிங்ஸ் அவரே Rohit Sharma நேற்று இன்டர்வியூவில் சொன்னார், how do you felt when you, what did you feel when you play with Shubman Gill? Oh, Shubman Gill is a classy player, he knows, he plays so easily and so well. ஆனால் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருந்தது அப்படின்னாரு. இவரும் சொன்னார், அவர் அடிக்க அடிக்க எனக்கு ஒன்றும் ரொம்ப கான்ஃபிடன்ஸ் ஒன்றும் இல்லை, கான்ஃபிடன்ஸ் இன்க்ரீஸ் ஆச்சு. அதே மாதிரி தான் ஓடும் நமக்கு. இப்போ வந்து நம்ம சாம்பியன்ஸ் டிராஃபிக்கு ஓப்பனிங் பேட்டிங் செட்டில் ஆயிடுது. So Jaiswal is only backup player now. அது அந்த அந்த இது வந்து ஒரு நேற்று ஃபார்ம் ஆயிடுச்சு. அந்த
ஆர்ஓ வந்துட்டாரு, கேவ ஒன்றும் வரலையே சார்.
எது
அவருக்கே தெரியல அவர் அவுட் ஆனதை பத்தி அவருக்கு கொடுத்த ரியாக்ஷன்.
Kohli யா?
Kohli
ஐயோ பாவம் அவர் சரி இப்போ தான் வேடிக்கை
என்ன சார் ஐயோ பாவங்கிற லெவலுக்கு அவரை கொண்டு வந்துட்டீங்க.
இல்லை நேற்று இல்லை அவர் ஆஃப் சைட்லேயே எட்ஜ் பண்ணி ஸ்லிப்பில் இல்லைன்னா பிஹைண்ட் விக்கெட் அவுட் ஆகிட்டார் டெஸ்ட் சீரீஸில். இங்கே வந்து அதே மாதிரி அவுட் ஆகிட்டாரு, உடனே ஸ்பின் எடுத்து அவுட் ஆனார், அவ்வளோதான். அவர் அப்படியே அவர் எப்போவுமே அப்படி தான், ப்ளம் அவுட் ஆனாலும் எல்பிடபிள்யூ கொடுத்தா அவர் வந்து ரிவ்யூ கேட்பார், காட் பிஹைண்ட் ஆனாலும் ரிவ்யூ கேட்பார். இப்போ அவருக்கு கொடுக்காம இருந்து அவங்க ரிவ்யூ கேட்டு விக்கெட் வந்து அது நல்லா தெரிஞ்சுது, நமக்கே தெரிஞ்சுது.
இல்ல அவருக்கே அந்த பேட்ல பால் பட்டுதா அப்படிங்கிறது தெரியல. அவருக்கே அந்த எட்ஜை பார்த்தோன்னே, ஸ்னிக்கோமீட்டரை பார்த்தோன்னே அவர் கொடுத்த ரியாக்ஷன் பார்த்தா வேற மாதிரி இருந்தது.
That is a way he reacts. அது வந்து பெரிய அவருக்கு வந்து ஒரு டிசப்பாயின்மெண்ட்டு. ஃபஸ்ட்டு மேட்ச் ஆடலை, ரெண்டாவது மேட்ச் வந்திருக்கோம், எப்படியானா ஒரு நல்ல இன்னிங்ஸ் ஆடணும்னு ஒரு ஐடியாவோட இன்ட்ரெஸ்டோடு வந்திருக்காரு. அதில் வந்து முதல்ல மாட்டின்ட்டாரு. அதுக்கு வந்து அந்த more out of disappointment and frustration than any other reasons. So நேத்தி ஒரு biggest only disappointment for India is Virat Kohli's failure. அவர் ஒரு ஈவன் ஒரு 30-40 அடிச்சிருந்தா கூட நல்லா இருந்திருக்கும். இதுதான் நான் சொல்ல வந்த பாயிண்ட் முன்னாடி. Rohit Sharma ஆடின ஸ்பின்னை எடுத்து நேற்று ஆடின ஆட்டம் வந்து it's establishes how crucial is for to play the spin bowling when you use the feet and step out and attack the spinners. Kohli யால் ஆட முடியல பாருங்க, அவ்வளோ நல்லா போட்டிருந்தார் அவர். ஆக்சுவலாக இவர் இவ்வளோ நல்லா ஆட ஆரம்பிச்சனால தான் வந்து மீதி பேருக்கும் ஈஸியாச்சு. அதனால தான் சில பேர் சொல்கிறாங்க லெஃப்ட் ரைட் காம்பினேஷன் is பெரிய விஷயமே இல்லை, அது வந்து யார் எப்படி ராகுல் 4 டவுன் 3 டவுன் தானே அவர் ஆடணும், அவருக்கு என்ன லெக் ஸ்பின் ஆட தெரியாதுன்னு கேட்குறாங்க. அது கிடையாது. அவருக்கு ஒரு கம்ஃபர்டபுள் ஜோன் கொண்டு வரலாம். ஒரு லெஃப்ட் ஹேண்டர் முன்னாடி கொண்டு வந்து லெஃப்ட் ஹேண்டர் ஒரு லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னரையோ லெக் ஸ்பின்னரையோ ஆடுறது வந்து கொஞ்சம் கான்ஃபிடென்ட்டாக கொஞ்சம் நல்லா ஆடிட்டார்னா மீதி பேர்களுக்கு ஈஸியாக இருக்குங்கிறது. அது டீமோட விக்டரிக்கு தான் ஆடுறோம் நம்ம. As long as the captain and coach communicate to the player concern, batting ஆர்டரை மாத்தச்சே KL Rahul ஐ பின்னாடி கொண்டு போகிறோம், Axar முன்னாடி கொண்டு வரோம். அது மாதிரி வேற பாண்டியா கூட நேற்று ரொம்ப பின்னாடி தான் வந்தார். அதெல்லாம் வந்து பிளேயர்ஸ் கம்யூனிகேட் பண்ணிட்டா சரியா போயிடும். பிளேயர்ஸ்ட don't mistake us, we are going to send Axar Patel.
இப்போ நிறைய பேரோட கேள்வி என்னவா இருக்குன்னா, KL Rahul ஐ நீங்கள் 6th down அனுப்புறீங்க, அந்த 6th டவுனில் வரும்போது அவர் வந்து அடிச்சு தான் ஆடணும் அப்படிங்கிற ஒரு பொசிஷன் தான் அது. அந்த இடத்துல வந்து ராகுல் வந்து 1-2 பால் டைம் எடுத்து அடிக்கக்கூடிய பிளேயர். இப்போ அந்த இடத்துல நீங்கள் ரிஷப் பண்ட் எடுத்தீங்கன்னா அவர் வந்தோடனே அடிச்சு ஆடுற பிளேயர். அப்போ KL Rahul க்கு பதிலாக ரிஷப் பண்டே எடுத்துடலாமே அப்படிங்கிற ஒரு கேள்வியும் அந்த இடத்துல வருது.
அப்படி கிடையவே கிடையாது. KL Rahul primary job is to keep wickets. The selectors have now decided that his keeping is good.
Okay,
World கப்பில் அவர் தான் ஆடினார் எல்லா மேட்சும்.
கரெக்ட்.
அப்போ ரிஷப் பந்த் டீம்லேயே இல்லை. அப்போ ஒரு நம்பர் 2 விக்கெட் கீப்பராக யூஸே பண்ணல நம்ம. ஃபுல் ஒரு வேர்ல்டு கப்பில் 8 மேட்ச் ஆடணும், 8 மேட்ச்லையும் அவர் வந்து கீப்பிங் நல்லா பண்ணார். பேட்டிங் கிடைக்கச்செல்லாம் நல்லா ஆடினார். அவருக்கு வந்து பேட்டிங் ஆர்டர் சேஞ்ச் பண்ணச்சே அவருக்கு வந்து அப்செட் ஆகணும்னு அவர் இன்னும் அப்செட் ஆன மாதிரி இது வரைக்கும் ஒன்றும் யார்ட்டையும் பேசின மாதிரி தெரியல, யார்ட்டையும் எக்ஸ்பிரஸ் பண்ண மாதிரி தெரியல, எந்த மீடியாலையும் அது மாதிரி எழுதின மாதிரி தெரியல எனக்கு. அவங்கள பொறுத்த வரைக்கும் அது செட்டில் ஆயிடுது between captain, coach and the player concerned. அது வந்து டீமுக்கோசரம் என்ன பண்றதுக்கு தயாரா இருக்காங்க. சில பிளேயர்ஸ் வந்து they are always willing to do any adjustment for the team. அதனால அது வந்து ஒரு சீரியஸாக எடுத்துக்கூடாது. Rishabh Pant is a backup wicket keeper. ராகுலுக்கு இன்ஜுரி ஆனா he can come into the team. அதுதான் இப்போ நம்ம சாம்பியன்ஸ் ட்ராஃபி என்டர் பண்ணச்சே அதான் மூவ். இப்போ நல்லா தெரிஞ்சிடுது. ராகுல் is given a full backing for his wicket keeping. Our batting order மாத்தச்சு அடிக்கலைனாலும் பரவாயில்ல, அடிச்சா சந்தோஷம், அடிக்கலைனாலும் பரவாயில்ல. அவர் பிரைமரியா அவருடைய முக்கியமான ஜாப் விக்கெட் கீப்பிங்கை நல்லா பண்ணிட்டாருன்னா team management is happy. So அதனால எனக்கு ஒன்றும் தெரிஞ்சு இது வந்து யாரையும் அவர் வந்து ஒரு வெளில அனுப்பிச்சு நைஸாக ரிஷப் பந்தை கொண்டு வரணும் அந்த மாதிரி திட்டமோ இல்லைன்னா வேற யாரையாவது தூக்கி விடணுமோங்கிற ஆடுற மாதிரி தெரியல. இது it is for a team interest.
Shreyas Iyer 4th பொசிஷனில் வந்தார். அவர் ஃபர்ஸ்ட் மேட்சே எடுக்கிறாங்களா அப்படிங்கிற டவுட் நிறைய பேருக்கு இருந்தது. Virat Kohli யால் உள்ளே வந்தார், அவர் இன்ஜுரி அப்படிங்கிற கன்சர்னால உள்ளே வந்தார். பேக் டு பேக் அவரோட நாக் எப்படி பார்க்குறீங்க? ஷார்ட் பாலில் அவருக்கு வீக்னஸ் இருக்குது அப்படிங்கும்போது ஃபர்ஸ்ட் மேட்ச்லேயே அதை காமிச்சார். இந்த மேட்ச்லேயும் அட்கின்சன் பால்லாம் அடித்த சிக்ஸ்லாம் பார்த்தா வேற வேற லெவலில் இருந்தது.
டியூரிங் ஆஃப் டைம் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காரு. ஷார்ட் பால் வீக்னஸை வந்து ஓவர் கம் பண்ணணும்னு நல்லா திட்டம் போட்டு பிளான் பண்ணியிருக்காரு. அதை வந்து பியூட்டிஃபுல்லாக அவர் வந்து யூட்டிலைஸ் பண்ணார். அவர் வந்து இப்போ வந்து டீம் முதல்ல டீம் கம்போசிஷன் எப்படி இருந்ததோ அந்த காம்பினேஷனை மாற்றிட்டார் அவர். ஒரே இன்னிங்ஸில் மாற்றினார். நேத்தியும் நல்லா ஆடிட்டார். முதல்ல என்ன நினச்சிருந்தாங்க இவங்க, ஜெய்ஸ்வாலையும் Rohit Sharma ஓப்பனிங் இறங்கி, Shubman Gill 1 down இறங்கி, இவர் 2 டவுன் Kohli, இவர் 3 டவுன், அதுமாரி அந்த மாதிரி பொசிஷனில் இருந்தது.
Rohit தையும் one down
இப்போ வந்து ஜெய்ஸ்வால் இப்போ வந்து is very sure that he will be only a backup
player opening.
player, opening batsman. அதுமாதிரி Rishabh Pant is a backup wicket keeper only. World Cup டீமோடைய nucleus தான் இது அப்படியே. அதில் யார் ஒரு 1-2 சேஞ்சஸ் தான். அந்த சேஞ்சஸ் என்ன அப்படிங்கிறது தான் போலிங்கில் தான் இப்போ தெரிய போகிறது நமக்கு. வந்து இப்போது முகமது ஷாமி நேற்று ரொம்ப சுமாராக தான் போட்டார். அதுவும் கடைசி 19th 49th ஓவரில் ஒரு 3 ஃபோர் கொடுத்தாரு. அதெல்லாம் அந்த தேவையில்லாமல் ஷார்ட் பால்லாம் போட்டு கொடுத்தாரு. அது வந்து ஒரு ஒரு ஓவர் கான்ஃபிடென்ஸாக இல்லைன்னா அண்டர் எஸ்டிமேட் பண்ணார் ஆப்போனன்ட்ஸ்ன்னு தெரியல. அதுதான் அதேமாதிரி சின்ன சின்ன இது ஒரு ஒரு அனாவசியமாக ஒரு த்ரோவில் ஃபோர் கொடுத்தாரு இவர் ஹர்ஷித் ராணா. இதெல்லாம் அவாய்ட் பண்ண வேண்டியது. 4 பால் 4 ரன்னு தான், 4 ரன் 3 ரன்ல மார்ஜின் இருக்குச்சே. இதெல்லாம் it look very big and very அதான் ஒரு பால்ல மாறுது.
ஒரு ரன்லேயே மேட்ச் மாறுது, ஒரு பால்ல மேட்ச் மாறுது.
அதெல்லாம் வந்து is getting carried away many times, is getting carried away. Even Pandya பாருங்க, நேற்று ஒரு ஸ்ட்ரைட் டிரைவ் ஆடினார் பாருங்க, அப்படியே அப்படியே கண்ணில் அப்படியே நிற்கிறது அப்படியே அந்த ஷாட்டு.
அவர் ஸ்ட்ரெயிட் டிரைவ் ஆடினாரா இல்ல வேற ஷாட் ஆடினாரான்னு தெரியல.
இல்லை ஒரு போயிட்டு ஃப்ளிக்க மாதிரி வந்து ஃப்ளிக்கை வந்து ஸ்ட்ரைட்டாக ஆடிட்டாரு. ஏன்னா டைம் இல்லை, அதுக்கு தகுந்த போல டைம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு ஆடிட்டாரு. டைமிங் என்ன, டைமிங் என்ன,
புது ஷாட் ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காரு நேத்திக்கு
அது வந்து அதான் that what comes to good cricketer, ஒரு அட்டாக்கிங் கிரிக்கெட்டர். அதே சமயத்தில் அவர் வந்து அந்த சாதாரண பால்ல விக்கெட்டை கொடுத்துட்டு போனார். இதெல்லாம் தான் அவாய்ட் பண்ணும் India. You should not get carried away, you should always focus on the. கடைசியில் ஒரு 2 ரன் இருக்கிற இடத்துல ஒரு ரன் தான் எடுத்தாங்க பாண்டியாவும் இவரும். இதெல்லாம் தேவையில்லை. நம்ம ஆஸ்திரேலியன்ஸை பார்த்தீங்கன்னா கடைசி பால்ல கூட ஃபோக்கஸ்டாக ஏதாவது ஒரு ரன்னு எக்ஸ்ட்ரா ஆட் பண்ண முடியும்னா உயிரை கொடுத்து ஆட் பண்ணுவாங்க. 400 அடிச்சிருந்தா கூட, 49 ஓவரில் 380 ரன் அடிச்சிருந்தா கூட கடைசி ஓவரில் 20 ரன் அடிச்சு 400 கொண்டு வரணும்னு ட்ரை பண்ணுவாங்க ஆசினி. இந்த Indians, particularly Indian cricketers, I found they are not showing the aggression till the last. Killer இன்ஸ்டிங்க்ட்னுவாங்க, அதெல்லாம் கூட இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் ஆகிட்டு இருக்கு. பட் இதெல்லாம் இது மாதிரி பர்டிகுலர்லி நியூ பிளேயர் ஹர்ஷித் ராணா பிளேயர்ஸ்லாம் சொல்லுவாங்க, இது மாதிரி அனாவசியமாக 4 ரன்னு கொடுக்கக்கூடாது, ப்ரெஷர் ரிலீவ் ஆகிடுது. இதனால மாறி மாறி நேற்று ரன் அவுட் ஆகுது பார்த்தீங்களா இவர்,
Shreyas Iyer.
அது வந்து தேவையில்லாத ரன் அவுட்டு. அவர் வேண்டாம் வேண்டாங்கிறார், ஓடி வந்துட்டாரு.
ஆமா, அவர் கவனிக்கல.
Many crazy and funny things happen only after run outs in one day cricket, particularly in one day cricket. இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ண வேண்டிய விஷயங்கள். இதெல்லாம் வந்து கோச்சு கேப்டன் எல்லாரும் ஒன்றா பேசச்சே இதெல்லாம் சார்ட் அவுட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். But overall it is a great Indian performance and நல்ல ஒரு சாம்பியன்ஸ் ட்ராஃபிக்கு தொடக்கத்துக்கு முன்னாடி நமக்கு இது ஒரு பெரிய பெரிய tonic. So let us hope that இது India will do well in Champions Trophy. Of course third match இருக்குது, அதில் என்ன எக்ஸ்பெரிமெண்ட்லாம் பண்ணலாம். அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்காங்க. இப்போ நெட் சீரீஸ் ஜெயிச்சாச்சு, நமக்கு ஒன்றும் கம்பல்ஷன் இல்லை. அதனால் ஒரு வேளை எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பேக் சைட் லைனில் வாஷிங்டன் சுந்தர் ஆடலாம். அதுமாரி சான்ஸ் கிடச்சதுன்னா அவங்களும் இம்ப்ரெஸ் பண்ணால் நமக்கு வந்து எல்லாரும் ஃபார்மில் இருக்காங்கிற ஒரு நம்பிக்கையோட சாம்பியன்ஸ் ட்ராஃபி என்டர் பண்ணால் இன்னும் ரொம்ப நல்லா தான் இருக்கும்.
ஓகே சார், பார்க்கலாம். இந்த சீரீஸை இந்தியா கைப்பற்றியிருக்காங்க. இது ரொம்ப ஒரு ஹோப்பாக இருக்கும் இந்தியாவுக்கு அடுத்த லெவல் சாம்பியன்ஸ் ட்ராஃபி போகிறதுக்கு. தேர்டு ODI நடக்க போகுது, எல்லாருமே அதுக்காகவும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இது இந்தியா பக்கம் போகுதா இல்லை இங்கிலாந்து பக்கம் போகுதான்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்கள் இவ்வளோ நேரம் உங்கள் கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.